ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பயணங்கள் மட்டுமே நம்ம வாழ்க்கையில் பல சின்ன சின்ன பிரச்சனைகள்லேருந்து மீட்டெடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பயணங்கள் எப்பயுமே புது புது அனுபவங்களை தரும். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கலுக்கு மேலே சிறுமலையில் இருக்க நண்பரோட உட் ஹவுஸ் வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா சுற்றி கார்டன் அருமையாக அமைச்சிருந்தார். அந்த கார்டனுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா உட் ஹவுஸ் அருமையாக இருந்துச்சு. உட் ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா காடு ஃப்ரெண்ட்ஸ். பகலில் பார்த்தீங்கனாலே சூப்பரான கிளைமேட் இருக்கும். நைட்டு அதோட குளு குளு குளுன்னு இருக்கும். இந்த சின்ன ஊட்டியாகவும் இருக்கும், கொடைக்கானல் கிளைமேட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரூம் அட்மாஸ்பியர் பார்த்தீங்கன்னா அருமையாக இருந்துச்சு. ஃபேமிலியோட போகிறது, ஃப்ரெண்ட்ஸோட போகிறதுக்கு ஏற்ற ரூமு. ஒரு அஞ்சு பேர்லேருந்து ஆறு பேர் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். மேலே பார்த்தீங்கன்னா டபுள் காட் பெட்டு, நாலு பேர் படுக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த ரூமில் ஸ்பெஷாலிட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா, கீழே அண்டர் கிரவுண்டில் ஒரு ரூம் வச்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அந்த ரூமோட அட்மாஸ்பியர் அருமையாக இருந்துச்சு. ரூமுக்குள்ளே போய் ரிலாக்ஸாக படுக்கலாம். அந்த குளிருக்கு வந்து கதை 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 ரிலாக்ஸாக எந்த டென்ஷன் இல்லாமல் தூங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மனசு ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு சூப்பரான ஸ்பாட்டு. அதே மாதிரி ரீசனபிளான ரெண்ட்டு தான் வாங்குறாரு. க்ரீன் வேலி ஃபார்மோட ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவையான நண்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள். Thank you, bye.